கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. Siluvaiin Nizhal ஊழியத்தின் மூலமாக இந்த கிருபை நேரத்திலே உங்களை யாவரும் நான் சந்திப்பதிலே மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து ஊழியங்களுக்காகவும் அடியனுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளும்படி உங்கள் அன்போடு கூட நான் வேண்டிக் கொள்கிறேன். இப்பொழுது ஒரு விசை தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை நான் ஊற்றுவேன்னு சொன்ன நம்முடைய வார்த்தைப்படியே இந்த கடைசி நாட்களும் நீர் கொடுக்கிற அபிஷேகங்களுக்காக, வரங்களுக்காக, கிருபைகளுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ஏசப்பா. இப்பொழுது உம்முடைய வார்த்தை தியானிக்கலை அடியனை மறைத்து நீர் வெளிப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாட்களும் கூட ஆவியின் வரங்கள், முதலாவது வரத்தை குறித்து அன்னைக்கு நாம் சற்று தியானம் பண்ணணும். அந்நிய பாஷை பேசுகிற வரத்தை குறித்து, அதை எங்கு பேசணும், எப்படி பேசணும் அப்படிங்கிற குறித்து நாம் பார்த்தோம். இந்த நாட்களும் கூட அந்நிய பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுகிற வரத்தை குறித்து நாம் ஒரு சில காரியங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். பிரியமானே, இந்த நாட்களும் கூட தமிழ் பேசுகிற மக்கள் மத்தியில் யாராவது ஒரு இங்கிலீஷில் வந்து இப்போ நம்ம மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னா கேட்குறவங்களுக்கு பாருங்கள், ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் உட்காந்தா நம்ம கொஞ்ச நேரம் உட்காரக்குன்னு என்ன ஆயிரும், அப்படியே டிஸ்டர்ப் ஆயிரும். ஐயோ என்ன பேசுகிறாங்கன்னே புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இடையில அலையிலையான்னு சொன்னால் மட்டும் நம்ம நிச்சயம் புரியும், அலையிலையான்னு சொல்லுவோம். மற்றபடி அவங்க என்ன பேசுகிறாங்கங்கிறது யாருக்குமே நிச்சயம் தெரியாது. அதே போல் தான் அந்த நாட்களும் கூட பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுகிற வரத்தை குறித்து நான் பார்க்க போகிறோம். அதே போல் இந்த இங்கிலீஷில் ஒருத்தர் மெசேஜ் கொடுக்குறாரு, தமிழில் ஒருத்தர் அதை டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு அப்படின்னா அது நான் ரொம்ப சந்தோஷமாக நம்ம கேட்டுக்கொண்டே இருப்போம். இப்போ நம்ம மொழியில் ஒருத்தர் டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு, அவர் என்ன பேசுகிறாருங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வத்தோடு கூட எவ்வளோ நேரம்னாலும் நமக்கு டைம் போகிறதே தெரியாது. அவர் சொல்கிறத நம்ம நினச்சோம் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிடுவோம். ஆனால் இந்த நாட்களும் கூட அதே போல தான் நம்ம அந்நிய பாஷை பேசுகிறவன் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். நம்ம அந்நிய பாஷை பேசுகிறவன் அதை அந்த அர்த்தத்தையும் என்ன செய்யணும், சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒன்று கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. அந்தபடியே அந்நிய பாஷையில் பேசுகிறவன் அதன் அர்த்தத்தையும் சொல்லத்தக்கதாக விண்ணப்பம் பண்ண கடவன். அப்படி சொல்லலை அப்படின்னா தீர்க்க தரிசனம் சொல்கிறவன் அதை விட மேலானது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். எனவே அப்போஸ்தலனாகிய பவுலும் கூட அடிக்கடி தீர்க்க தரிசனம் வரதையே நீங்கள் நாடுங்கள் அப்படிங்கிறார். ஏன்னா புறமத்தை சேர்ந்தவனோ ஒரு அவிசுவாசியோ ஒரு கூட்டத்துக்குள்ள உள்ளே வரும்பொழுது அவனுடைய இருதயத்தில் காணப்படுகிற எல்லா விதமான பிரச்சனையும் புட்டு புட்டா ஆண்டவர் வெளிப்படுத்தும் பொழுது, ஏப்பா இப்படி ஒரு தெய்வமா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அநேக ஜனங்கள் நினைச்சுவாங்க, இயேசுவே மெய்யான தெய்வம், என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லாத்தையும் ஆண்டவர் வெளிப்படுத்திட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல தான் அந்த அந்நிய பாஷை பேசும்பொழுதும் கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எத்தனையோ ஜனங்கள் பாருங்க, அதை கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க, என்னடா அது என்னத்தையோ பேசிட்டு கிடக்குறாங்க, ஒன்றுமே புரியாமல் அவன் பாட்டில் குதிக்கிறாங்க, ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி எத்தனை பேர் நம்ம இது பண்ணுறதை பார்க்குறோம். அதே போல் அந்த அந்நிய பாஷையில பேசுகிறதுக்கு ஒருத்தன் அர்த்தத்தையும் சொன்னால் அதை நம்ம என்ன செய்யலாம், நம்ம மற்றவங்க மத்தியில் நம்ம பேச பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படியாக சொல்கிறது: வேறொருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியும், வேறொருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தலும், வேறொருவனுக்கு ஆவிகளை பகுத்தறிதலும், வேறொருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதலும், வேறொருவனுக்கு பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதலும் அளிக்கப்படுகிறது. பாருங்க, இவை எல்லாத்தையும் அந்த ஒரே ஆவியான நடப்பித்து தமது சித்தத்தின்படியே அவனவனுக்கு என்ன செய்றாராம், பகிர்ந்து கொடுக்கிறாராம். அப்போ இந்த ஒன்பது விதமான வரங்களை குறித்து பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான வரங்களை ஆண்டவர் கொடுக்கிறார். அவருடைய சித்தத்தின்படியே யாருக்கு என்ன தேவை. இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வியாதியின் மத்தியில், பலவீனத்தின் மத்தியில் பயங்கரமாக போராடி பயங்கரமான மரணக்கட்டிலேருந்து தப்பிச்சு வந்திருப்பாங்க. அவங்க ஜெபம் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா ஆவியானவர் அவங்களுக்குள்ள இருந்து சுகமளிக்கிற வரங்கள் வெளிப்படும். அவங்க சும்மா தான் ஜெபம் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. ஆனால் பாடுகள் மத்தியில் அவங்க வியாதியின் மத்தியில் வந்ததுனால பாருங்க அந்த அற்புதம் நடக்கும். அதே போல் ஒவ்வொருத்தரும் சில பாடுகள் எந்த பாடுகள் வழியாக வராங்களோ அவங்களுக்கு தான் அந்த பாரத்தை உணர்ந்து கொள்ள முடியும். அவங்களுக்காக கண்ணீரோடு ஜெபிக்கும் பொழுது அந்த சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுகிறார். நிறைய பேர் பாருங்க தற்கொலை எண்ணத்தோடு வருவாங்க. இவங்களும் அதே மாதிரி தற்கொலை பாரத்தோடு நிறைய விடுவிக்கப்பட்டு வந்திருப்பாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஜனங்களை பார்த்த உடனே அந்த பாரத்தோடு கூட நம்ம கண்ணீரோடு கூட எந்த காரியத்துக்காக ஜெபிக்கிறோமோ அந்த இடத்துல என்ன நடக்குது, அற்புதம் நடக்கிறது. அதே போல தான் இந்த அந்நிய பாஷை பேசுகிற வரமும் கூட நாம் ஆண்டவர் கொடுக்க நல்லதான். நான் எல்லாரை காட்டிலும் அதிகமாக அந்நிய பாஷை பேசுகிறேன், இதற்காக நான் சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்கிறார். ஆனாலும் கூட எந்த நேரத்தில் எந்த இடத்துல பேசணும் அப்படிங்கிறத நாம் பார்த்தோம். அதே போல் அதை வியாக்கியானம் பண்ணக்கூடிய வரம் இருந்தால் அது ஒருத்தருக்கு ஆண்டவர் கொடுக்குறாரு பாருங்க. அப்போ இப்போ ஒரு சிறு கூட்டமாக ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம், ஒருத்தர் அந்நிய பாஷை பேசுகிறாரு, இன்னொருத்தருக்கு ஆண்டவர் நினைச்சார் அந்த வரத்தை கொடுக்கும்போது அவங்க பேசுறதுக்கு அப்படியே வியாக்கியானம் பண்ணுறாங்க. ஆண்டவர் இந்த காரியத்தை குறித்து நம்மகிட்ட பேசுகிறார். அப்போ இதெல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒருமனப்பட்டு ஒரு சிறு கூட்டமாக கூடிய ஆவியில் எல்லாரும் ஒருமனப்பட்டு இருக்கும்போது கர்த்தர் இந்த காரியங்களை வெளிப்படுத்துகிறார். ஒருத்தர் அந்நிய பாஷை பேசினாலும் இன்னொருத்தர் அதுக்கு வியாக்கியானம் பண்ணுகிறார். அதுக்குள்ள அர்த்தம் என்ன? சில அந்நிய பாஷைகள் பாருங்கள், சாதாரண சின்ன பாஷையாக இருக்கும், ஆனால் அதுக்கு அர்த்தங்கள் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். சிலது ரொம்ப பெருசாக அந்நிய பாஷை பேசிகிட்டே இருப்பாங்க, ஆனால் அர்த்தங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். அதே போல் சிலருக்கு அவங்களே அந்நிய பாஷை பேசி அவங்களே அதை வியாக்கியானம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஆண்டவர் சிலருக்கு அந்த வரங்களை நினைச்சார் கொடுக்கிறார். ஒரு நாள்லாம் பார்த்தீங்கன்னா சர்ச்சில் அந்நிய பாஷை கிடைச்ச உடனே நல்லூர் சர்ச்சில் உட்காந்து தான் எப்பவும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் உட்காந்து ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பேன். அதே போல் அன்றைக்கி யாருமே இல்லாத நேரமாக தான் போய் யாருமே இருக்க மாட்டாங்க. சரி நம்ம நல்ல ஆவில நேரமே ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்நிய பாஷை பேசி நம்மளால ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பேன் சந்தோஷமாக. அதுலேயும் கூட பாருங்கள், ஒரு நாள் ஒரு பிரச்சனை ஆகிட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் உள்ளவங்க, அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப தூரம் தள்ளி அந்த காம்பவுண்டே ஒரு பெரிய காம்பவுண்டு, அதை தாண்டி தான் அந்த வீடே இருக்குது. அதில் உள்ளவங்க ஒருத்தங்க எங்கள் சித்திட்ட ஒரு நாள் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. என்னென்னா, உங்கள் பையனை கொஞ்சம் கண்டித்து வைங்க, அவன் மதியம் போல் வாரான், என்னென்னமோ புரியாத பாஷையில் பேசுகிறான், என்ன பேசுகிறாங்கிறதே தெரிய மாட்டேங்குது, எனக்கு தூக்கம் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது, அவன் பாட்டில் வித்தியாசமான பாஷையில் இது பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னோடனே அவங்க சொன்னாங்க.
ஐயோ அவனை பற்றி நீ தப்பாக சொல்லுங்க, அவன் புறமத்துலேருந்து வந்து நல்லா ஆண்டவர்களை நெருங்கி ஜீவிக்கிறான், நல்லா ஊழியம் பண்ணுறான், அவனை நீங்கள் தப்பாக சொல்லாதீங்க, நான் என்னென்னு சொல்லி சொ அவனை கேட்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது மாதிரி இந்த மாதிரி சொன்னோன்னா, ஏப்பா கடவுள் உனக்கு எவ்வளோ பெரிய கிஃப்ட்டை கொடுத்துருக்கிறாரு, அவங்க இதை உணராமல் தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க, சரிப்பா நீ ஒன்றும் நினைக்காத, ஆனால் சத்தம் போடாமல் கொஞ்சம் அமைதியாகவே இது பண்ணு, ஏன் அடுத்தவங்களுக்கு நம்ம டிஸ்டர்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அன்னையிலேருந்து சர்ச்சில் நான் நினச்ச மாட்டேன், ரொம்ப ஃப்ரீயாக சத்தம் போட்டு நம்ம ஜெபம் பண்ண முடியாதுன்னு சொல்லி வனாந்தரத்துக்கு இல்லைன்னா தனிமையான இடங்களில் போய் நல்லா ஜெபம் பண்ணுவேன். அப்போ தான் என் கூட முத்துராஜ் அப்படின்னு சொல்லி ஒரு அண்ணனும் ஊழியத்துக்கு என்ன அவங்க தான் ட்ரெயின் பண்ணாங்க. அவங்களும் அடிக்கடி சொல்லுவாங்க, த ரெண்டு பேரும் நாங்கள் அடிக்கடி காட்டில் போய் ஜெபம் பண்ணது உண்டு. அப்படி ஜெபம் பண்ணும்போதெல்லாம் அந்த அந்நிய பாஷை வரங்கள் மட்டும் வந்துகிட்டே இருக்கும். என்னைய அறியாம அப்படி பேசிகிட்டே இருப்பேன். அப்போ அவங்க சொன்னாங்க, தம்பி இது நம்ம அந்நிய பாஷை பேசுறது நல்லதான், ஆனாலும் இதுக்கு ஒரு அர்த்தத்தையும் ஆண்டு கொடுத்தாரும் நல்லாயிருக்கும். எனவே அந்த வியாக்கியானம் பண்ண வரத்துக்காக நம்ம ஆண்டு நம்ம இதுக்காக நம்ம ரொம்ப அதிகமாக ஜெபம் பண்ணுவோம், ஏன்னா அப்போ தான் அது மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நம்ம இதை மட்டும் ஜோ பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா யாருக்குமே பிரயோஜனம் இருக்காது அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்லுவாங்க. உடனே நாங்களும் அதுக்காக ரொம்ப ஜெபம் பண்ணோம். பார்த்திங்கன்னா அப்படி அந்நிய பாஷை பேசிகிட்டே இருக்கும்போது திடீர்னு பாடல், ஒரு அப்படி ஒரு மியூசிக்கை ஒரு அழகான ஒரு ராகத்தை பார்க்க முடியாது, அப்படி ஒரு பாடல் வரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா கண்ணீரோடு ஆவியானவர் எதுக்கோ ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து அவ்வளோ அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேஷன் ஆகும். எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். நான் பாட்டில் அப்படியே ஒரு சாதாரண மனுஷன் மாதிரி தான் நான் பாட்டில் இங்கே உட்கா ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கிறேன், என்னமோ நடக்குது நம்மளை மறைச்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கிறேன். இங்கே பார்த்தா அதுக்குள்ள டிரான்ஸ்லேஷன் பார்த்தீங்கன்னா மணிக்கணக்காக போய்கிட்டே இருக்குது. அவர் அதை பார்த்துட்டு அவர் தான் முடிஞ்சவொடனே எனக்கே என்ன நடந்ததுங்கிறது தெரியாது. ஆனால் அந்த பிரதர் சொல்லுவார், பிரதர் இந்த மாதிரி ஆண்டவர் உங்கள் மூலமாக சில காரியங்கள் இப்படிலாம் பேசினார், முதல்ல நீங்கள் பேசும்போது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும், ஆனால் அடுத்தது என்ன பேசுனுங்கிறது உங்களுக்கு தெரியாது, ஆனால் எல்லாத்தையும் நான் எழுதி வச்சிருக்கிறேன், எல்லாத்தையும் நான் நோட் பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியத்தோடு அந்த சகோதரன் கூட அதை பார்ப்பாங்க. என்னை அநேக நாட்கள் நிறைய கிராமங்களுக்கெல்லாம் ஊழியத்தை கொண்டு போயிருக்கிறாங்க. அப்போ தான் நினச்சேன், ஒரு மனுஷனுக்குள்ளாய் ஆவியானவர் வரும் பொழுது எவ்வளவு ஒரு சந்தோஷம். அதே போல் ஆவியானவர் ஒரு மனுஷனோடு கூட இடைப்பட்டு எவ்வளோ பேசணும்னு நினைக்கிறாரு, எவ்வளோ ஆராதிக்க நினைக்கிறாரு, மற்றவங்களுக்காக நம்முடைய சரீரத்திலேருந்து அவர் ஜெபிக்க நினைக்கிறாரு. அப்போ நம்ம சரீரத்தை மட்டும் ஒப்பு கொடுத்தா போதும், ஆண்டவர் நம்மளை கொண்டு ஏதோ ஒன்று செய்கிறார் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதே போல் தான் எப்பவும் நிறைய இடங்களில் ஜெபிக்கும் பொழுது அந்நிய பாஷை பேசினாலும் சில நேரத்தில் அர்த்தங்கள் வரும், சில நேரத்தில் அப்படி உள்ளத்துக்குள்ளேயே அதுக்குரிய வெளிப்பாடுகளை ஆண்டவர் கொடுப்பார். அந்நிய பாஷை பேச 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 அதுக்குள்ள என்னென்ன இருக்குது, என்ன பிரச்சனை அப்படிங்கிற வெளிப்படுத்த நம்ம பார்க்குறோம். எனவே பிரியமானவர்களே, இந்த நாட்களும் கூட அந்நிய பாஷை பேசுகிற வரம் ஒரு மனுஷன் தனக்கே பக்தி விருத்தி ஒன்றாக பேசுகிறான், அவிசுவாசிக்கு அது அடையாளமாக இருக்கிறது. அதே என்றெல்லாம் நான் பழைய இதில் பார்த்தோம். அதே போல் அது வியாக்கியானம் பண்ண வரமும் ரொம்ப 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 முக்கியமான ஒரு வரம். அந்த வியாக்கியானம் பண்ண வரம் இருந்தால் அது தீர்க்க தரிசனுக்கு த வரத்துக்கு ஒப்பாக இருக்கிறது. அது நம்ம வெளியரங்கமாக எங்கேனாலும் என்ன செய்யலாம், அர்த்தத்தோடு சொல்ல தெரிந்தா நம்ம எங்கேனாலும் அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்கிறது. ஆ பிரியமானவர்களே, இந்த நாட்களும் கூட நம்மளும் அப்படிப்பட்ட அந்த அந்நிய பாஷை பேசும் வரம் எவ்வளோ முக்கியமோ அதே போல் அது வியாக்கியானம் பண்ணக்கூடிய வரத்தையும் நம்ம ஆண்டுட்டு அதிக அதிகமாக நம்ம கேட்க வேணும். ஆண்டவரே, எனக்கு சில வார்த்தைகள் அந்நிய பாஷை வருது, ஆனால் என்ன அர்த்தமே தெரியாமல் நம்ம ஆள பேசிட்டு இருக்கேன் ஆண்டவரே நம்ம சொல்றதை விட, ஆண்டவரே அதுக்கு எனக்கு வியாக்கியானத்தை தாங்க, எனக்கு வெளிப்பாடை தாங்க, அது என்ன காரணம், எதுக்காக ஆண்டவரே இந்த பேசுறீரு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும்போது பாருங்க, வித்தியாசமான பாஷைகள் வரும்.
தென்கொரியா தேசத்தில் பாருங்கள், பாலியங்கிசோ அப்படிங்கிற ஊழியக்காரர் பார்த்தீங்கன்னா அவர் கொரியா மொழியில் வந்து அவர் என்ன செய்வார், பிரசங்கம் பண்ணுவார் அவருடைய மொழியில். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பல நாட்டில் இருந்து என்ன செய்வாங்க, எல்லா ஊழியக்காரர்கள் விசுவாசிகள் எல்லாருமே வருவாங்க. அப்போ அவங்களுக்கு இப்போ நம்மளே இருக்கிறோம், தமிழ்நாட்டிலேருந்து அந்த வடகொரியாவுக்கு போகிறோம்னு வச்சுக்கிடுங்களேன், தென்கொரியா தேசத்துக்கு போகிறோம். அங்கே அவர் பேசுகிறத என்ன செய்யாது, என்னதோ பேசுகிறாரு, எல்லாரும் அலையிலையாங்கிறாங்க, இது பண்ணுறாங்க, நம்மளும் அலையிலையா மட்டும் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் அவர் பேசுகிறது நமக்கு என்ன செய்யாது, ஒன்றுமே புரியாது. இதே போல தான் பல இடங்கள்லேருந்து அங்கே ஜனங்கள் வந்திருப்பாங்களாம். அப்போ பார்த்தீங்கன்னா பெரிய லீடர்ஸ் எல்லாருமே வந்திருப்பாங்க. அப்போ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இது கொடுத்துருவாங்க, ஹெட்செட்டு மாதிரி ஒன்று என்ன செஞ்சுருவாங்க, கொடுத்துருவாங்க. அதில் சுவிட்ச் இருக்குமா, நமக்கு எந்த மொழி தேவையோ அதை என்ன செய்யலாம், திருக்கிக்கிடலாம். ஜெர்மன் பாஷை வேணுமா, ஜெர்மன் நாட்டிலேருந்து வந்திருக்கவங்க அதை கிளிக் பண்ணிக்கிடுவாங்க. அதே மாதிரி பாருங்கள், என்னென்ன நாட்டிலேருந்து வராங்களோ, சீனா தேசத்துலேருந்து வராங்களா அவங்க சைனா மொழிக்கு ஏற்றாப்புல, இந்திய தேசத்துலேருந்து வராங்களா அவங்க தமிழ் மொழிக்கு ஏற்றாப்புல, அமெரிக்காவிலேருந்து வராங்களா அவங்க இங்கிலீஷில். இதெல்லாம் டிரான்ஸ்லேஷன் பண்ணக்காக ஒவ்வொரு கண்ணாடி ரூம்லேயும் என்ன செய்வாங்களாம், ஒவ்வொருத்தரும் உட்காந்துருப்பாங்களாம். அவங்களுடைய வேலை அவர் பிரசங்கம் பண்ண உடனே அதை என்ன செய்யுது, டிரான்ஸ்லேட் பண்ணுறது. உடனே அதை பார்த்தீங்கன்னா நம்ம ஹெட்செட் போட்டிருக்கோம், அது வழியாக என்ன செய்யுது, அது ஒவ்வொருத்தருக்கும் எந்த இது பட்டனை நம்ம கிளிக் பண்ணியிருக்கோமோ அந்தந்த மொழியில் அவ்வளோ ஈஸியாக எல்லாருமே போய் சேரக்கூடிய அளவுக்கு பாருங்கள். அவர் பேசுகிறது கொரியா மொழியில், ஆனால் அங்கே வந்திருக்கவங்க ஜெர்மன், சைனா, ஜப்பான் எல்லா மொழியிலிருந்தும் வந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பாருங்கள் அந்த மெசேஜ் அவர் என்ன கொடுக்குறாரு, ஆண்டுடைய வார்த்தையை என்ன பேசுகிறாருங்கிறது எல்லாருமே போய் அடையுது. அதே போல தான் இன்றைக்கி ஆவியானவர் ஒருவரே பாஷைகளை தாறுமாக்குறதே யார் தான், ஆண்டவர் தான். ஏன்னா பெரிய கோபுரத்தை கட்ட போகிறோம் அப்படின்ன உடனே ஆண்டவர் பாருங்கள் அந்த பாஷைகளே தாறுமாறாக்குகிறார். எனவே எல்லா பாஷைகளுக்கும் நம்ம ஆண்டவர் தான் எனது தலைவராக இருக்கிறார். எனவே அந்த நாட்களுக்கு கூட அந்த அர்த்தத்தையும் நம்ம நினைச்ச வேண்டும், கேட்க வேண்டும். ஏன்னா வெறுமனே நம்ம அந்நிய பாஷை மட்டும் பேசிகிட்டு இருந்தால் நீங்கள் நிறைய யூடியூப்பில் வருது, எல்லாரும் பயங்கரமாக பண்ணும்போது இப்போ உன்னோட ஆண்டவர் இருக்கிறாரியா, ஏதோ ஒரு பாஷை பேசுகிறான்னு சொல்லி நம்மளை பார்த்து பயப்படுவாங்க, ஆண்டவர் இருக்கிறான்னு நினைப்பாங்க. ஆனால் வேதத்தின் அடிப்படையில் அப்படி பகிரங்கமாக வெளியில் எல்லாரும் குறை சொல்லக்கூடிய அளவுக்கு, குற்றம் சொல்லக்கூடிய அளவுக்கு என்ன செய்யக்கூடாது, ஆண்டவர் நாமம் தூசிக்கப்படக்கூடிய அளவுக்கு இது என்ன, அப்போ கிறிஸ்துக்குள்ள வந்தால் நம்மளும் இப்படி தான் ஏதாவது புரியாத பாஷையில் பேசுமா அப்படின்னு ஆண்டவர் நாமம் தூசிக்கப்படாதபடிக்கு அதன் அர்த்தத்தையும் நம்ம என்ன செய்யணும், தெரிஞ்சால் நம்ம மற்றபடி மத்தியில் எல்லார் மத்தியில் நம்ம என்ன செய்யலாம், பேச வேலாம். இன்னைக்கு அநேக அந்த ஆவிக்குரிய வியாக்கியானம் பண்ணக்கூடிய வரம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வரமாக இருக்கிறது. யார் அதே போல் அந்நிய பாஷை பேசினா என்ன செய்யலாமா, வியாக்கியானம் பண்ணலாமா? அந்த வரத்தை நம்ம ஆண்டவரத்தில் கேட்போம். கர்த்தர் நிச்சயமாகவே பெரிய காரியம் செய்வார். அப்படி தானியேல் புஸ்தகத்திலும் கூட ராஜா வந்து பாருங்க ஒரு பெரிய சொப்பனத்தை பார்க்குறாரு. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு எந்த ஒரு குறி சொல்லுதவன் மந்திரவாதி யாராலுமே என்ன செய்ய முடியல, கண்டுபிடிக்க முடியல. கடைசியில் தானியேல் வாராரு. அவருக்குள்ள ஒரு விசேஷத்த ஆவி இருந்ததுனால, பரிசுத்த ஆவியானவர் அவனோடு கூட இருந்ததுனால அந்த சொப்பனத்துக்கு தெளிவாக அர்த்தத்தை சொல்றதை நம்ம பார்க்குறோம். தானியேலுக்குள்ள எப்படி ஒரு விசேஷத்த ஆவி இருந்ததோ, யோசேப்புக்குள்ள எப்படி ஒரு விசேஷத்த ஆவி இருந்ததோ, அதே போல இந்த கடைசி நாட்களில் பரிசுத்த ஆவியானவர் நம்ம எல்லாரோடும் கூட அவர் வாசம் பண்ண விரும்புகிறார். எல்லா மறைபொருட்கள் ரகசியங்கள் எல்லாத்தையும் அவர் நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். எனவே இந்த கடைசி நாட்களும் கூட தேவ சமூகத்தில் உட்கார்ந்து நாம் ஆவிக்குரிய வரங்களை நாடுவோம். ஆவிக்குரிய எல்லா விதமான பொக்கிஷத்தை நம்ம ஆண்டவரத்தில் கேட்போம். உலக பிரகாரம் எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் அவர் நமக்கு தருவார். அதே போல நம்முடைய வரங்கள் எல்லாமே எதற்காக, பணம் பொருளுக்காகவோ சொத்து சேர்க்கறதுக்காகவோ பேர் புகழுக்காகவோ நான் பெரியவன் நீ பெரியவன் பேருக்கு கீழே இந்த வரங்கள் பெற்றவருங்கிறது போடுறதுக்காகவோ இல்லை, தேவ நாம மகிமைக்காக திரள் திரளான ஜனங்கள் இயேசுவே மெய்யான தேவன் என்பதை என்ன செய்யணும், கண்டுகொள்ளணும். இன்னைக்கு பாருங்க, ஒரு குறி சொல்றத குறி சொல்கிறான், வீட்டில் நடக்கிறதெல்லாம் கரெக்டாக புட்டு புட்டு வச்ச உடனே நிறைய கிறிஸ்தவர்கள் புறம நம்ம ஆட்களும் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நினைச்சாங்க, ஏப்பா அங்கே போனால் அவர் கரெக்டாக சொல்றாரு அப்படின்னு சொல்லி இங்கேருந்து எங்கே போயிட்டு இருக்காங்க பாருங்க, அங்கே குறி கேட்க போகிறாங்க. ஆனால் விடுதலை தருவதற்கு எந்த ஒரு மனுஷனாலையும் முடியாது. நிறைய மறைபொருட்களை வெளிப்படுத்தலாம், ஆனால் விடுதலை தர யாரால மட்டும்தான் முடியும், இயேசுவால மட்டும்தான். ஏன்னா நானும் புலி சூன்யத்தினால மாந்திரத்தினால பாதிக்கப்பட்டு சாக கிடக்கக்கூடிய தருவாயில எத்தனையோ மந்திராதிகளை பார்த்து கிடைக்காத விடுதலையை அவங்க எல்லாம் சொல்லுவாங்க, இப்படி இருக்கு அப்படி இருக்கு எல்லாத்தையும் சொல்லுவாங்க. ஆனால் விடுதலை தருவதற்கு இயேசுவால மாத்திரமே முடியும். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனே கொடுக்கிறான், அந்த ஜீவன் பரிபூர்ணப்படும் வந்தேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவரே போல விடுதலையை சமான சந்தோஷத்தை இந்த உலகத்தில் யாருமே தர முடியாது. ஆனால் ஒருத்தர் குறி சொல்றாங்க, நம்ம வாழ்க்கையில் உள்ளதெல்லாம் அப்படி சொல்றாங்கிறதுக்காக எவ்வளவு பணத்தினாலும் லட்சக்கணக்கில் கொண்டு போய் நெஞ்சிருந்தாங்க, கொடுத்துருந்தாங்க. அவங்க காலில் போய் விழுந்துக்கிட்டு ஐயா எங்களை காப்பாத்துங்கன்றாங்க. ஆனால் நமக்காக கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்ட ஜீவனுள்ள தேவன் யார் என்பதை நிரூபிப்பதற்காக நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவரே என்னையும் அந்நிய பாஷை பேசுகிற வரத்தை தந்திருந்தா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அதை வியாக்கியானம் பண்ண வரதையும் எனக்கு தாங்கன்னு சொல்லி நாம் கேட்போம். கர்த்தருடைய நாமம் போகிற இடத்துலெல்லாம் நம் மூலம் மயப்படும்படியாக நம் ஆண்டவருடைய சமூகத்தில் அதிக நேரம் காத்திருந்து ஜெபிப்போம். நம்மளை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார். நம் தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, அந்த நாட்களும் கூட அந்நிய பாஷைகளை வியாக்கியானம் பண்ணும் வரத்தை குறித்து நாங்கள் பார்த்தோமப்பா. இன்னைக்கு அநேக வாழ்க்கையில் நீர் அந்நிய பாஷை வரத்தை நீர் கொடுத்திருக்கலாம் ஆண்டவரே. அதை மாத்திரம் நான் பெற்றுக்கொண்டு திருப்தி அடையாதபடி இன்னும் ஆண்டவரே அதை வியாக்கியானம் பண்ணத்தக்கதாக, அதில் உள்ள ரகசியங்கள் மறைப்பொருட்களை எல்லாருக்கும் எடுத்து சொல்லத்தக்கதாக, அப்படிப்பட்ட ஆவிக்குரிய வரங்களால் எங்களை நிரப்பும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறேன் சபா. ஹல்லேலூயா. அன்னைக்கு இயேசுப்போடு கூட ஆண்டவர் நீர் கூட இருந்தபடினாலே போகிற இடத்துல உம்முடைய வல்லமை வெளிப்படுத்தினீர் ஆண்டவரே. எந்த ஒரு மனுஷனாலும் முடியாத காரியத்தை உம்முடைய பிள்ளைகள் மூலமாக நீர் செய்து முடித்திருப்பா. தானியேலோடு கூட விசேஷத்த ஆவியான நீர் கூட இருந்ததுனால ஆண்டவரே அற்புதமான காரியங்களை செய்திரையா. ராஜாவே ஆச்சரியப்படத்தக்கதாக உயர்த்தினீர் ஆண்டவர். அதே போல இந்த கடைசி நாட்களும் கூட தேவ ஆவியானவர் ஆண்டவரே இதை பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருமே இதை இறங்கி ஆண்டவரே நீர் கூட இருப்பதனால என்னென்ன ஆசீர்வாதங்கள்லாம் கிடைக்கும் என்பதை அநேகர் அறிந்து கொள்ளத்தக்கதாக ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய ஆவியின் வரங்களால் நீர் நிரப்புகிறார் கர்த்தாவே. அப்படியே நீங்க செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.